வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில உள்ள பதிமூணு மற்றும் பதினாலாவது சம்ம பற்றி பார்ப்போம். பதிமூன்றாவது சம், ஒரு கடிகாரத்தில் பிற்பகல் இரண்டு மணியில் இருந்து டி நிமிடங்களுக்கு பிறகு மூன்று மணியை அடைவதற்குரிய கால அளவானது டி ஸ்கொயர் பை நாலை விட மூன்று நிமிடங்கள் குறைவு எனில் டியின் மதிப்பை காண்க. ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கதை நல்லா புரிஞ்சுக்குவோம். ஒரு கடிகாரத்தில் பிற்பகல் இரண்டு மணியில் இருந்து பிற்பகல் இரண்டு மணியில் இருந்து டி நிமிடங்களுக்கு பிறகு டி நிமிடங்களுக்கு பிறகு பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து டி நிமிடங்களுக்கு பிறகு மூன்று மணியை அடைவதற்குரிய கால அளவானது இரண்டு மணியில இருந்து டி நிமிடங்களுக்கு அப்புறம் மூன்று மணியை அடைவதற்குரிய கால அளவானது டி ஸ்கொயர் பை நாலை விட மூன்று நிமிடங்கள் குறைவு எனில் இந்த டீயோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் உள்ள மொத்த நிமிடங்கள் என்ன? ஏன்னா இங்க நிமிடங்கள்ல தான் கொடுத்திருக்காங்க. சோ நிமிடங்கள்ல கணக்கிடுவோம். இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி, இந்த மூன்று மணியை அடைய எத்தனை நிமிடங்கள் தேவைப்படும்? அறுபது நிமிடம். என்ன கொடுத்திருக்காங்க? இரண்டு மணியில் இருந்து டி நிமிடங்களுக்கு பிறகு, இந்த இரண்டு மணியிலிருந்து டி நிமிடம், இந்த டி நிமிடங்களுக்கு பிறகு மூன்று மணியை அடைவதற்குரிய கால அளவானது இந்த இரண்டு மணியிலிருந்து டி நிமிடங்களுக்கு அப்புறம் மூன்று மணியை அடையக்கூடிய கால அளவானது டி ஸ்கொயர் பை நாலு. ஸோ டி ஸ்கொயர் பை நாலை விட மூன்று நிமிடங்கள் குறைவு. ஸோ இரண்டு மணியிலிருந்து மூன்று மணியை அடைய இந்த கால அளவு தேவைப்படுது. இரண்டு மணியிலிருந்து மூணு மணியை அடைய டி நிமிடங்களுக்கு பிறகு எவ்வளவு கால அளவு தேவைப்படுதுன்னா டி ஸ்கொயர் பை நாலு நிமிடத்தை விட மூன்று நிமிடங்கள் குறைய தேவைப்படுது. ஸோ இந்த டீயும் நிமிடங்கள்ல தான் இருக்கு. இந்த டி ஸ்கொயர் பை நாலு மைனஸ் மூணு நிமிடங்கள்ல தான் இருக்கு. ஸோ இந்த T plus T square by நாலு மைனஸ் மூணு இதை கூட்டும் போது நமக்கு இரண்டு மணியில இருந்து மூன்று மணியை அடைய தேவைப்படும் கால அளவு கிடைக்கும். ஸோ இதை நிமிடங்கள்ல கணக்கிடும் போது இரண்டு மணியிலிருந்து மூன்று மணியை அடைய எத்தனை நிமிடங்கள் ஆகும்? அறுபது நிமிடம். ஒரு மணி நேரம்னு எழுதக்கூடாது, அறுபது நிமிடங்கள். ஏன்னா இதை நிமிடங்கள்ல குறிப்பிடும் போது இதையும் நிமிடங்கள்ல தான் குறிப்பிடணும். ஸோ இரண்டு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் இருக்கு. இந்த ஒரு மணி நேரத்துல எத்தனை நிமிடங்கள் இருக்கு? அறுபது நிமிடங்கள் இருக்கு. ஸோ கொடுக்கப்பட்டதை எழுதிக்குவோம். இரண்டு மணியில் இருந்து டி நிமிடங்களுக்கு பிறகு மூன்று மணியை அடைவதற்குரிய கால அளவானது டி ஸ்கொயர் பை நாலு மைனஸ் மூன்று. டி ஸ்கொயர் பை நாலை விட மூன்று நிமிடங்கள் குறைவு எனில். ஸோ இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி கிடைக்கும். ஸோ இரண்டு மணியிலிருந்து மூன்று மணியை அடைய எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு மணி நேரம் ஆகும். இதை நிமிடங்கள்ல குறிப்பிடுறோம். ஸோ அந்த ஒரு மணி நேரத்தையும் நம்ம நிமிடங்கள்ல தான் குறிப்பிடணும். அறுபது நிமிடங்கள்.
ஸோ இப்ப இந்த டேர்ம்ல மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? கீழே நாலு. இப்ப மேல இருக்க இந்த டீயை நாலால பெருக்குனா நாலு t plus t square minus மூணு, நாலால பெருக்கும் போது நமக்கு மைனஸ் பன்னெண்டுன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு அறுபது. இப்ப நாலை ஈக்குவல் டுக்கு அடுத்து எடுத்துட்டு வந்து பெருக்குவோம். நாலு t plus t square minus பன்னெண்டு ஈக்குவல் டு நாலு இன்ட்டு அறுபது இருநூத்தி நாற்பது. இப்ப இந்த சமன்பாடை ஒரு இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு எடுத்துட்டு வருவோம். டி ஸ்கொயர் பிளஸ் நாலு டி மைனஸ் பன்னெண்டு மைனஸ் இருநூத்தி நாற்பது ஈக்குவல் டு ஜீரோ. அப்ப டி ஸ்கொயர் பிளஸ் நாலு டி மைனஸ் பன்னெண்டு மைனஸ் இருநூத்தி நாற்பது மைனஸ் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்ப இந்த இருபடி சமன்பாட்டை தீர்ப்பதன் மூலம் நம்மளுக்கு டீயோட மதிப்பு தெரிய வரும். ஸோ இந்த இருபடி சமன்பாடை காரணிப்படுத்தல் மூலம் தீர்ப்போம். பெருக்குனா நமக்கு மைனஸ் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிடைக்கணும், கூட்டுனா நமக்கு நாலு கிடைக்கணும். ஸோ இந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டை பகா காரணிப்படுத்துவோம். ஆறு ரெண்டால வகுக்கும் போது ஆறு மூணு, மூணால வகுக்கும் போது இருபத்தி ஒன்னு ஏழு, ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு ஒன்பது, ஒன்பது ரெண்டா பதினெட்டு, ஏழு பதினாலு. ஸோ இந்த பதினெட்டு பதினாலு இந்த ரெண்டு எண்களையும் எடுத்துக்குவோம். பதினெட்டு மைனஸ் பதினாலு நாலுன்னு கிடைக்கும். பதினெட்டு இன்டூ மைனஸ் பதினாலு நமக்கு மைனஸ் இருநூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இதை எப்படி எழுதுறது? டி பிளஸ் பதினெட்டு இன்டூ டி மைனஸ் பதினாலு ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்ப டி பிளஸ் பதினெட்டு ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா டி ஈக்குவல் டு மைனஸ் பதினெட்டா இருக்கும். அதே போல டி மைனஸ் பதினாலு ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா டி ஈக்குவல் டு பதினாலா இருக்கும். இந்த இடத்துல டீயின் மதிப்பை கேட்டிருக்காங்க. டீன்றது நிமிடத்துல இருக்கு, நிமிடம் குறையன்னா இருக்காது. So t equal to minus பதினெட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அப்ப தேர்ஃபோர் டி ஈக்குவல் டு பதினாலு. டீன்றது நிமிடங்கள். ஸோ பதினாலு நிமிடங்கள். இந்த இடத்துல டீயோட மதிப்பு பதினாலு நிமிடங்கள். பதினாலாவது சம் என்ன கொடுத்திருக்காங்க? ஓர் அரங்கில் ஒரு வரிசையில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை அந்த அரங்கில் உள்ள மொத்த வரிசைகளின் எண்ணிக்கைக்கு சமம். ஒரு வரிசையில உள்ள இருக்கைகளோட எண்ணிக்கை அந்த அரங்குல இருக்க மொத்த வரிசைகளோட எண்ணிக்கைக்கு சமம். ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள இருக்கைகளை ஐந்து குறைத்து மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கினால் அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை முன்பை விட முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு அதிகரிக்கும். அரங்கில் துவக்கத்தில் இருந்த வரிசைகளின் எண்ணிக்கையை காண்க. சோ இப்ப நம்ம அரங்கில் ஒரு வரிசையில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது அரங்கில் உள்ள மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையை ஒய்ன்னு எடுத்துக்குவோம். இப்ப அரங்கத்துல ஒரு வரிசையில எக்ஸ் இருக்கைகள் இருக்கு, மொத்த வரிசைகள் ஒய்ன்னு எடுத்துக்குவோம். என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? அரங்கில் துவக்கத்தில் இருந்த வரிசைகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அரங்கின் துவக்கத்தில் எத்தனை வரிசைகள் இருந்துச்சு? ஒய் வரிசைகள் இருந்துச்சு. சோ இந்த ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிச்சா அவங்க கேட்ட கேள்விக்கான விடை தெரிஞ்சிடும். சோ இந்த ஒய்யோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்ப அரங்கத்துல ஒரு வரிசையில எவ்வளவு இருக்கை இருக்குன்னு எடுத்துக்கிட்டோம், மொத்த வரிசைகளை எடுத்துக்கிட்டோம். அப்ப அரங்கில் உள்ள மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கையை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப உதாரணத்துக்கு அரங்கத்துல நாலு, ஒரு வரிசையில நாலு இருக்கைகள் இருக்கதா எடுத்துக்குவோம்.
மொத்தம் அஞ்சு வரிசைகள் இருக்குன்னு எடுத்துக்குவோம். அப்ப மொத்த இருக்கைகள் எவ்வளவு இருக்கும்? அஞ்சு இன்ட்டு நாலு, மொத்த வரிசை இன்ட்டு ஒரு வரிசையில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை இருபது. அதாவது இந்த இடத்துல எக்ஸையும் ஒய்யையும் பெருக்குனா நமக்கு அரங்கத்துல இருக்க மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை கிடைக்கும். மொத்த வரிசையும் ஒரு வரிசையில இருக்கிற இருக்கைகளின் எண்ணிக்கையும் பெருக்குனா அரங்கத்துல இருக்க மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை கிடைக்கும். அப்ப அரங்கில் உள்ள மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை எக்ஸ் இன்டு ஒய்ன்னு எழுதலாமா? இப்ப அவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு அரங்கில் ஒரு வரிசையில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை அந்த அரங்கில் உள்ள மொத்த வரிசைகளின் எண்ணிக்கைக்கு சமம். ஒரு வரிசையில இருக்கிற இருக்கைகளின் எண்ணிக்கை அந்த அரங்கத்துல இருக்க மொத்த வரிசைக்கு சமம். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ன்னு எழுதலாமா? ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள இருக்கைகளை ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள இருக்கைகளை எப்படி எடுத்திருக்கோம்? எக்ஸ். இதுல இருந்து அஞ்சை குறைத்து மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கினால் மொத்த வரிசை எவ்வளவு? ஒய். இதோட எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கினால் இரட்டிப்பாக்கினால் என்ன கிடைக்கும் கொடுத்திருக்காங்க? அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை. அரங்கில் மொத்த எத்தனை இருக்கைகள் இருக்கு? X Y. அரங்கில் உள்ள மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை எக்ஸ் ஒய். அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை எக்ஸ் ஒய் முன்பை விட முன்பை விட முன்னூத்தி எழுபத்தி ஐந்து அதிகரிக்கும். சோ பிளஸ் முன்னூத்தி எழுபத்தஞ்சுன்னு எழுதலாமா? முன்பை விட முன்னூத்தி எழுபத்தி ஐந்து அதிகரிக்கும். சோ இது ரெண்டையும் நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாமா? நான் மறுபடியும் சொல்றேன். ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள இருக்கைகளை ஐந்து குறைத்து, ஒவ்வொரு வரிசையிலும் எவ்வளவு இருக்கை இருக்கு? எக்ஸ் இருக்கை. அதுல இருந்து அஞ்சை குறைச்சிட்டு ஐந்தை குறைத்து மொத்த வரிசைகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கினால், மொத்த வரிசைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒய். அதை இரட்டிப்பாக்கினால், சோ ரெண்டு ஒய் இரட்டிப்பாக்கினால் என்ன கிடைக்கும் கொடுத்திருக்காங்க? அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை. அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? X Y. அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை முன்பை விட முன்னூத்தி எழுபத்தி ஐந்து அதிகரிக்கும். சோ இது ரெண்டையும் ஈக்குவல்னு எழுதிக்கலாமா? அவங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ன்னு கொடுத்திருக்காங்க. சோ இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலா ஒய்ன்னு பிரதியிடுவோம், அல்லது ஒய் இருக்கிற இடத்துல எக்ஸ்ன்னு பிரதியிடுவோம். பிரதியிட்டு ஒரு மாறிக்கு எடுத்துட்டு வருவோம். இந்த இடத்துல நான் ஒய்க்கு பதிலா எக்ஸ்ன்னு பிரதியிடுறேன். அப்ப ரெண்டு எக்ஸ் இன்டூ எக்ஸ் மைனஸ் அஞ்சு, ஏதாவது ஒரு மாறியை மாத்துவோம். இந்த இடத்துல நான் எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறேன், ஒய்க்கு பதிலா நான் எக்ஸ்ன்னு பிரதியிடுறேன். அப்ப x into x x square plus முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ இந்த எக்ஸ் ஸ்கொயரை ஈக்குவல் டுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், முன்னூத்தி எழுபத்தஞ்சு ஈக்குவல் டுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தா மைனஸ் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்ல மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் போச்சுன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இந்த இருபடி சமன்பாட்டை தீர்ப்பதன் மூலம் எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ன்னு பார்த்தோம். எக்ஸோட மதிப்பு கிடைச்சிருச்சுன்னா அதுதான் ஒய்யோட மதிப்பும். அவங்க கேட்ட கேள்விக்கான விடை கிடைச்சிரும்.
ஸோ இதோட காரணிகளை காரணிப்படுத்தல் முறையை பயன்படுத்தி கண்டுபிடிப்போம். பெருக்குனா மைனஸ் முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிடைக்கணும், கூட்டுனா மைனஸ் பத்து கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி இரு எண்களை எடுத்துக்கணும். அந்த மாதிரி இரு எண்களை எப்படி எடுத்துக்கிறது? இப்ப முன்னூத்தி எழுபத்தஞ்சை பாகக்காரணி முறையை பயன்படுத்தி பிரிப்போம். பிரிக்கும் போது நமக்கு அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ அஞ்சு இன்டூ மூணுன்னு கிடைக்கும். ஸோ அஞ்சு இன்டூ அஞ்சு இருபத்தி அஞ்சு, அஞ்சு இன்டூ மூணு பதினஞ்சு. நமக்கு மைனஸ் பத்து கிடைக்கணும் கூட்டுனா. அப்ப மைனஸ் இருபத்தஞ்சு பிளஸ் பதினஞ்சு மைனஸ் பத்து, மைனஸ் இருபத்தஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்கினா நமக்கு மைனஸ் முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிடைக்கும். ஸோ மைனஸ் இருபத்தி அஞ்சு இன்டூ பதினஞ்சு மைனஸ் முன்னூத்தி எழுபத்தஞ்சு, மைனஸ் இருபத்தி அஞ்சு பிளஸ் பதினஞ்சு மைனஸ் பத்து. அப்ப எக்ஸ் மைனஸ் இருபத்தஞ்சு இன்டூ எக்ஸ் பிளஸ் பதினஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. அப்ப எக்ஸ் மைனஸ் இருபத்தஞ்சு ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சா இருக்கும். எக்ஸ் பிளஸ் பதினஞ்சு ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பதினஞ்சா இருக்கும். எக்ஸ்ன்றது இருக்கைகளோட எண்ணிக்கை. இருக்கைகளின் எண்ணிக்கை குறையெண்ணா இருக்காது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சா தான் இருக்கும். நம்மள என்ன கேட்டிருந்தாங்க? அரங்கின் துவக்கத்தில் இருந்த வரிசைகளின் எண்ணிக்கை. அரங்கின் துவக்கத்தில் இருந்த வரிசைகளின் எண்ணிக்கை ஒய். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ன்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சா இருந்துச்சுன்னா ஒய்யும் இருபத்தஞ்சா தான் இருக்கும். காரணம் என்ன? எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ன்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப அரங்கின் துவக்கத்தில் இருந்த வரிசைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. ஸோ அரங்கின் துவக்கத்தில் இருந்த வரிசைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து ஆகும். இப்ப சப்போஸ் அரங்கில் உள்ள மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கைன்னு கேள்வி கேட்டிருந்தா நீங்க இருபத்தி ஐந்து இன்டு இருபத்தி ஐந்து ரெண்டையும் பெருக்கணும். சோ அரங்கில் இருந்த மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கைன்னு கேட்டிருந்தா
இருபத்தி ஐந்து இன்ட்டு இருபத்தி ஐந்து அறுநூத்தி எழுபத்தி ஐந்து இருக்கைகள்.